கூடு கட்டி முட்டை போடுற ஒரே பாம்பு ராஜநாகம், எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ அந்த கூடை எப்படி கட்டுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த ராஜநாகம் அதிகமா மூங்கில் எங்க அதிகமா இருக்கும் அங்க அந்த கூடை செட் பண்ணும். அதுவும் எப்படின்னா தாழ்வான பகுதியில தான் வைக்கும். ஏன் அப்படி வைக்குது அப்படின்னா, இப்போ ரொம்ப மழை பெய்யுது, இது வேற நடக்குது அப்படின்னா தண்ணி சீக்கிரம் கீழே போகணும், அந்த கூண்டு தேங்கக்கூடாது அப்படிங்காக வைக்கும். இந்த கூண்டு முழுக்க முழுக்க பெண் பாம்பு மட்டும் தான் கட்டும். எதை வச்சுக்கிட்டு அப்படின்னா அந்த மூங்கில சருகு சின்ன குச்சியெல்லாம் வச்சு பயங்கரமான ஒரு 3 அடி ஹைட்டுக்கும் ஒரு 3 அடி அகலத்துக்கும் நல்லா பெருசா பொசு பொசுன்னு பெட்டு மாதிரி கட்டும். கெட்டி முடிச்ச பிறகு இந்த கூட்டுக்கு நடுவுல போய் முட்டையை போட்டுரும். முட்டை போட்ட பிறகு என்ன செய்யணும்னா ஆண் பாம்பும் பெண் பாம்பும் அந்த முட்டையை பாதுகாக்கும், அடைகாக்காது, பாதுகாக்க மட்டும் செய்யும். முட்டை அந்த கூட்டுக்கு மேலேயோ இல்லை கூட்டு சைடில் எங்கேயோ படுத்துக்கிட்டு முட்டைக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராம பாதுகாக்க நம்ம சைடுல இருந்து கார்டியன் பண்ணும். பாம்புகளிலே இந்த பாம்பு மட்டும்தான் முட்டையை பாதுகாக்கும். மற்ற பாம்பு வந்து முட்டையை போட்டு போயிடும், இல்லை குட்டியை போட்டு போயிடும். அது தவிர மலைப்பாம்பு முட்டையை அடகாக்கும். இந்த கூட்டுக்குள்ள எவ்வளவு ஹியூமிடிட்டி வேணும், எவ்வளவு டெம்பரேச்சர் வேணும்னு அந்த பாம்புக்கு தெரியும். அதை வச்சு அந்த இலையெல்லாம் நல்லா வளைச்சு கிளச்சி சூப்பராக கட்டி வைக்கும். ஒன்று இது ஃபுல் ஃபுல் வாட்டர் ப்ரூஃப். எவ்வளவு மழை பெஞ்சாலும் அந்த முட்டைக்கு முட்டை வரை தண்ணி வராத அளவுக்கு இந்த கூடை ரொம்ப அடர்த்தியா ரொம்ப சூப்பரா அழகா கட்டி வச்சிருக்கோம். ஒன்று என்னன்னா இந்த குஞ்சு, இந்த முட்டையில குஞ்சு வெளியே வரும்ல, வெளியே வர்றதுக்கு ஒரு நாளுக்கு முன்னாடி இந்த தாய் பாம்பு ரெண்டுமே கிளம்பி போயிடும். ஏன் அப்படின்னா தான் குட்டியை தானே சாப்பிடக்கூடாது அப்படின்னு காரணத்துக்காக இந்த மாதிரி கிளம்பி போயிடும். வெறும் உடம்பு நீளமான உடம்பு வச்சு, அதாவது 2 கை கிடையாது 2 கால் கிடையாது, நீளமான உடம்பை வச்சு ஒரு அழகான ஸ்ட்ராங்கான அற்புதமான கூடை கட்டுது. நமக்கு 2 கை வச்சு கட்டினா கூட இந்த அளவுக்கு ஒரு பெர்ஃபெக்ஷன் வராது. உங்களுக்கு இந்த கூடை பத்தி வேற எதுவும் தெரியுமா?